வணக்கம் அனைவருக்கும். வசந்த நவராத்திரியின் 4ஆம் நாள் நல்வாழ்த்துக்கள். முதல் 3 நாட்கள் பூஜை நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடந்தது. மக்கள் அத்தனை பேருடைய நல்வாழ்வுக்காக நான் வீட்டில் இருந்தபடி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். பொதுவாக Vasanthanavaratri மட்டும் இல்லை, வருடத்தில் வரக்கூடிய 4 நவராத்திரியிலையும் பிரயாணங்களை தவிர்த்துட்டு வீட்டிலேயே தான் நான் பூஜை பண்ணுறது வழக்கம். ஆனால் பெருவுடையார் என்ன நினச்சாரோ தெரியல, என்னை வந்து பாரு அப்படின்னு ஆணையிட்ட மாதிரி நான் இன்னைக்கு Thanjavur இல் இருந்து உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். Thanjavur பெருவுடையார் கோயிலில் பெருவுடையாரை தரிசனம் பண்ணி உங்கள் அத்தனை பேருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டதும், பெரியநாயகி அம்பாளை தரிசனம் பண்ணதும், வாராகி அம்மனை தரிசனம் பண்ணதும் மறக்க முடியாத நிகழ்வாக இருக்குது. இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணது ஒரு விதமான சந்தோஷம் அப்படின்னா, கோயில்களுக்கு போகிறது, அதுவும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கோயில், வாழ்க்கையில் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை பற்றி, பெருவுடையார் கோயிலை பற்றி பேசுகிறதுக்கு கூட தகுதி வேணும்னு நான் நினைக்கிறேன். சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நெல்வளம் மிகுதியாக இருக்கக்கூடிய பகுதி தான் தஞ்சை மண்டலம். இந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண் தான் நான். நாகப்பட்டினத்துக்காரி அப்படிங்கிறதுனால சோழ மண்டலத்தை சேர்ந்தவள் அப்படிங்கிற ஒரு பெருமிதம் எனக்கு உண்டு. சோழர்கள் ஆட்சி காலம் சைவத்துக்கு எப்படி பொற்காலமாக இருந்திருக்குங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். பெருவுடையார் கோயில் எவ்வளவு பிரம்மாண்டமான கோயில். அந்த கோயிலை ஒன்று ஒன்றையும் பார்த்து ரசிக்கிறதுக்கும் அணு அணுவாக ரசிக்கிறதுக்கும் நமக்கு வயது போதுமா, நமக்கு கால அவகாசம் இருக்கா அப்படின்லாம் யோசித்து பார்த்தோன்னா இல்லைன்றது தான் பதிலாக இருக்கும். நம்முடைய வாழ்நாள் பூரா இந்த கோயிலை பற்றி, இந்த கோயிலில் புதைந்திருக்கக்கூடிய பல பொக்கிஷமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். காஞ்சியில் ராஜசிம்மன் அப்படிங்கிற மன்னர் கட்டின கைலாயநாதர் கோயிலை பார்த்துட்டு தான் ராஜராஜ சோழன் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கோயிலை நம்மளும் சோழ மண்டலத்தில் கட்டணும்னு முடிவு பண்ணி Thanjavur இல் பெரிய கோயிலை கட்டினதா சொல்லுவாங்க. பெரிய கோயிலோடைய அமைப்பை பார்த்தோன்னா திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகேசர் கோயில், தியாகராஜர் கோயில், அச்சலேஸ்வரர் சன்னதி மாதிரியே இருக்கும் அப்படின்ற ஒரு செய்தியும் சொல்லுவாங்க. திருக்காட்டுப்பள்ளி இளங்காட்டில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட செங்கல்லாலான ஒரு சின்ன கோயில் தான் ஒரு முன்மாதிரியாகவும் இந்த கோயிலுக்கு இருக்குது. திருவிடைமருதூரில் மகாலிங்க சுவாமின்னு மூலவர் பெயரை சொல்லுவோம்.
ராஜராஜ சோழனுடைய பெயர் எப்படி இருக்கு? ராஜராஜ, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜன், சக்கரவர்த்தி அப்படிங்கிற மாதிரி ராஜராஜ சோழனுடைய பெயர் இருக்கு. அவருடைய பெயருக்கு ஏற்றார் போல விக்கிரகம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கணும்னு முடிவு பண்ணி தான் பெருவுடையாரை இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணதா சொல்லுவாங்க. இப்படி எவ்வளவோ தகவல்கள் சொல்லிட்டே போகலாம். இந்த கோயிலை பற்றி பொதுவாக சொல்லக்கூடிய தகவல்கள், இந்த கோயிலினுடைய அந்த பிரதான கோபுரம், அந்த கோபுரத்தினுடைய நிழல் கீழே படவே படாது, பெரிய அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீன யாத்ரீகர்களுடைய உருவமெல்லாம் அங்கே பதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. கருவூரார் சித்தரை பற்றியும் பல தகவல்கள் இந்த கோயில் தொடர்பாக சொல்லிகிட்டே போவாங்க. எவ்வளவோ விஷயங்கள் இந்த கோயில் தொடர்பாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இன்றைக்கி எனக்கு கைடு எதுவுமே அங்கே கிடைக்கல. ஏன்னா இது ஒரு ஆஃப் சீசன் பீரியடாக இருக்குது இல்லையா? நிறைய குழந்தைங்களுக்கு எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கிறதுனால கோயிலில் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. கைடெல்லாம் ஒருத்தரும் தனியாக கிடைக்கல. நிறைய தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் கிடைக்கல. நான் ரசித்த சிற்பங்களை மட்டும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி பார்த்தா இந்த கோயிலை அணு அணுவாக ரசிக்கணும். எப்போதுமே அம்பாள் மேலே ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயமும் பிரியமும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படி தான் பெரிய நாயகியை நோக்கி ஓடுனேன்னு தான் சொல்லணும். கால் சுடலை, என்னமோ தெரியல, இன்னைக்கு மிதமாக இருந்தது வெயில். பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஒவ்வொரு சன்னதியும் சுற்றி வரும்போது அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டு போனால் கூட பக்தி பரவச நிலையில் எந்த இடத்துல நின்ன அப்படின்னா பெரியநாயகி அம்பாள்கிட்ட தான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் ரொம்பவே சிதிலம் அடைஞ்சு உரு தெரியாமல் இருந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய பழமை அவ்வளோ பிடிச்சிருந்தது. பெரியநாயகி அம்பாளை பார்த்துட்டு வந்து வராகி அம்மனை நான் தரிசனம் பண்ணேன். வராகி அம்மனை தரிசனம் பண்ணும்போது மனசில் நினச்சிக்கிட்டது, வெற்றிக்கான அம்பாளாக இருக்கக்கூடிய வராகி அம்மன் எல்லாருடைய மனசுலையும் பெரிய லெவலில் இப்போ அமர்ந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் வராகி அம்மனுடைய வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், பார்க்குறோம். ராஜராஜ சோழன் தன்னுடைய போர்க்கால நடவடிக்கைகளை தொடங்குறதுக்கு முன்னாடியும் சரி, தன்னுடைய புது முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் வராகி அம்மனை தான் வழிபட்டு அதன் பிறகு தான் தொடங்குவாருங்கிற செய்தியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்படி எவ்வளவோ விஷயங்கள் தஞ்சை பெருவுடையார் கோயிலை பற்றி சொல்லிட்டே போகலாம். அடுத்து நான் போன இடம்தான் பங்காரு காமாட்சி கோயில். நான் நேற்றுக்கு Thanjavur போகிறேன்னு சொன்ன உடனேயே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் பர்சனலாக மெசேஜ் பண்ணி பங்காரு காமாட்சியை தரிசனம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ஆல்ரெடி அதை நான் பிளானில் வச்சுருந்தேன். அதனால் பங்காரு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போன அனுபவத்தை நான் எப்படி சொல்கிறேங்கிறத கேட்கலாம் வாங்க.
இந்த கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்பாளுடைய உற்சவ மூர்த்தி ஸ்வர்ண காமாட்சி அப்படின்னு தங்கத்தால் செய்யப்பட்ட விக்கிரகம் பாதுகாப்பு இல்லாமல் இருந்த காலத்தில், அந்நியர் படையெடுப்பு அந்த மாதிரியான ஆபத்துகள் இருந்த காலத்தில் காஞ்சி காமக்கோடி மடத்தை சார்ந்தவர்கள் அம்பாளை வந்து அங்கேருந்து எடுத்துட்டு ஒவ்வொரு ஊராக போயிருக்காங்க. பங்காரு காமாட்சி, அந்த ஸ்வர்ண காமாட்சி இந்த இடத்துல அமரணும்னு முடிவு பண்ணி இங்கே கோயில் கொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்கிறது தான் இந்த கோயிலை பற்றியான தகவல். வசந்த நவராத்திரியுடைய 4ஆம் நாளில் பங்காரு காமாட்சியை தரிசனம் பண்ணது எனக்கு பெரிய நெகிழ்வை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. பங்காரு காமாட்சியை பற்றி இங்கே உள்ள அர்ச்சகர் நிறைய விஷயங்கள் சொன்னார். அப்போது வந்து அவர் குறிப்பிட்டு சொன்னது, மதுரை மீனாட்சி எப்படி இருப்பாளோ அதே மாதிரி இருப்பா. இங்கே இருக்கக்கூடிய சொர்ண விக்கிரகம் ஏன் முகம் கருப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டோன்னா புனுகு சாத்தி வைப்பாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுது. அதே தான் மதுரை மீனாட்சிக்கும் அந்த மரகத விக்கிரகத்தில் புனுகு சாத்தி தான் முகத்தில். அதனால தான் நமக்கு சிலை வந்து கல்லால் செய்யப்பட்ட சிலை மாதிரி ஒரு உருவத்தில் தோணுது அப்படின்னு சொல்லி எல்லா விவரங்களும் சொன்னார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். கரெக்டாக நாங்கள் வந்து ஒரு 11:30 மணி, 11 தான் ஆகுது. இந்த டைம் வந்தோடனேயே நட சாத்திட்டாங்க. கரெக்டாக நான் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணி முடித்தோடனே நட சாத்திட்டாங்க. எனக்கு இன்றைக்கி அந்த பாக்கியம் கிடச்சிதுங்கிறதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அழகான சின்ன கோயில் தான் பங்காரு காமாட்சி கோயில். இந்த கோயிலில் சன்னதிகள் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. இந்த ஃபோட்டோவில் பாருங்களேன், நம்ம மதுரை மீனாட்சியை பார்க்குற மாதிரியே இருக்கும். பங்காரு காமாட்சியினுடைய தோற்றம் இடது கையை தொங்க போட்டுட்டு லோலஹஸ்தம்னு சொல்லக்கூடிய இடது கை தொங்கிட்டு இருக்கிற மாதிரி, வலது கையில் கிளி வச்சுக்கிட்டு மதுரை மீனாட்சி எப்படி இருப்பாங்களோ அதே தோற்றத்தில் இருக்கிறத பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கோபுரம் எல்லாம் சின்னதாக அளவாக இருந்த மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பிரம்மாண்டமும் இல்லாமல் அமைதியான ஒரு திருக்கோயிலாக இந்த கோயிலை பார்க்க முடிஞ்சுது. தலை விருட்சமாக இருக்கட்டும், அதை சுற்றி இருக்கக்கூடிய நாகர் சிலைகளாக இருக்கட்டும், எல்லா இடமும் சுத்தமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இங்கே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த கோயிலை சுற்றி வர்றதுக்கு மிஞ்சி போனால் 2-3 நிமிஷம்தான் நமக்கு ஆகும். நம்ம ஒவ்வொரு சன்னதியிலையும் நின்னா கூட 10 நிமிஷத்தில் இந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் அம்பாளை விட்டு வர்றதுக்கு 10 வருஷம் ஆனாலும் முடியாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா அவ்வளவு அழகாக தெய்வீகமாக அந்த சொர்ண காமாட்சி அவ்வளவு அழகாக இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்கும். இவங்களுக்குமே உற்சவ மூர்த்தி உண்டு. அந்த உற்சவ மூர்த்தியையுமே நம்ம ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து ரசிக்கலாம். அந்த அளவுக்கு அழகான ஒரு கோயில். இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து நான் புறப்படும் போது அந்த வீதியில் இன்னும் நிறைய கோயில்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது.
பொதுவாக கும்பகோணத்தை டெம்பிள் சிட்டின்னு சொல்லுவாங்க, மதுரையை டெம்பிள் சிட்டின்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரத்தையும் சொல்லுவோம். அதே மாதிரி தான் Thanjavur உம் ஒரு டெம்பிள் சிட்டி. ஒரு வீதியிலேயே 4-5 கோயில்களை பார்க்க முடியும். அதுவும் சைவம் வைணவம்னு பாகுபாடு இல்லாமல் இந்த ஊர்லேயும் நிறைய கோயில்களை நம்ம பார்க்க முடியும். அடுத்து நான் போனது Thanjavur வீணைகள் எங்கே தயார் பண்ணுறாங்க அப்படின்றத ஆட்டோக்காரர் அண்ணாட்ட கேட்டு அங்கே கூட்டிகிட்டு போக சொன்னேன். Thanjavur வீணைங்கிறது ரொம்பவே பிரத்யேகமானது. கர்நாடக இசை கலைஞர்கள்லாம் மெயினாக வந்து Thanjavur வீணை தான் வேணும்னு கேட்டு ஆசைப்பட்டு வாங்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நான் போனேன். இங்கே அடிப்படையான விஷயங்கள் தயாராகிறத தான் நாங்கள் பார்த்தோம். அதாவது பலாமர கட்டையை பேசிக்காக அப்படி உடச்சி அதை வந்து குடஞ்சி ரெடி பண்ணக்கூடியதை தான் நான் பார்த்தேன். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அடிப்படை வேலை, இதுக்கு மேலே இன்னொரு வீதி இருக்குது. அந்த வீதியில் அடுத்து கட்ட நடவடிக்கைகள், அந்த வீணையை அடுத்த தயாரிப்புக்கு எப்படி உள்ளாக்குறது அப்படிங்கிறது அங்கே பண்ணுவாங்க போல். ஸோ இப்படி பல இடங்களில் பலவிதமான வேலைகள் நடந்து தான் கடைசியாக நமக்கு வீணை தயாராகுது. இப்போ பலாமர கட்டையிலிருந்து அதை குடஞ்சி வீணை ஷேப்புக்கு ஒரு மரக்கட்டையை உருவாக்குறத மட்டும்தான் நான் பார்த்தேன்.
இந்த இடத்துல சிவகங்கை பூங்கான்னு சொல்லிட்டு இந்த போர்டை பார்த்தோன்னே எனக்கு மலரும் நினைவுகள் மாதிரி. சின்ன வயசுல நாங்கள் நாகப்பட்டினம் தானே, பிரதோஷத்துக்கு ஒரு தடவை கூட்டிகிட்டு வர்றேன்ட்டு எனக்கு கல்யாண டைம், அந்த டைமில் கோயில் கோயிலாக எனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். அப்போ பிரதோஷத்துக்காக இங்கே பெரிய கோயிலுக்கு வந்தோம். அப்போ சிவகங்கை பூங்காவுக்கு கூட்டிகிட்டு வந்து இதில் ட்ரெயினில் எங்களை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இப்படி கூட்டிகிட்டு போனார். அப்போ அதுவே பெரிய விஷயமா இருந்தது. ஏதோ யூரோப் ட்ரிப்பு போன மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. இப்போல்லாம் எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே காமெடியாக சிரிப்பாக தான் வருது.
ஒரு பெரிய ஆர்ட் கேலரிக்குள்ளே போய் அங்கே Thanjavur தட்டுகள் எப்படி தயாராகுது, Thanjavur ஓவியங்கள் எப்படி டாஞ்சூர் பெயிண்டிங்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஓவியங்கள் எல்லாம் பார்த்து ரசித்தேன். அந்த கடையில் நிறைய வேறு வேறு பொருட்கள், பித்தளை பொருட்கள் அப்படி இப்படின்னு பூஜா ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. ஆனால் பிரத்யேகமாக Thanjavur க்கே உகந்த தலையாட்டி பொம்மைகளை பார்த்து ரசித்தது. அதுலேயே பெரிய சைஸில் 17,000 ரூபா ஒரு ஜோடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான தலையாட்டி பொம்மையெல்லாம் பார்த்தேன். செட்டியார் பொம்மைகளும் நிறைய இருந்தது. அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி விலாகை நிறைவு பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. நாளைக்கு வசந்த நவராத்திரியினுடைய 5ஆம் நாள் பஞ்சமி அன்னைக்கு எந்த கோயிலுக்கு தரிசனம் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். நன்றி.